உசிலம்பட்டியில் வட்டார நாட்டுப்புற கிராமிய கலைஞர்கள் மறுமலர்ச்சி சங்கம் சார்பில் ஆலோசனைக்கூட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி புதிய பேருந்து நிலையம் அருகில் உசிலம்பட்டி வட்டார நாட்டுப்புற கிராமிய கலைஞர்கள் மறுமலர்ச்சி சங்கம், எழுமலை கிராமிய கலைஞர்கள் சங்கம் சார்பில் ஆலோசனைக்கூட்டம் தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உசிலம்பட்டி, எழுமலை, பேரையூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த கிராமிய கலைஞர்கள், மேளதாரர்கள், நாதஸ்வர கலைஞர்கள், கரகாட்ட கலைஞர்கள் என சுமார் நூறுக்கும் மேற்பட்டடோர் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், ஐம்பத்தெட்டு வயது நிறைவுற்றோருக்கு உதவித்தொகை, இறந்த கலைஞர்களின் வாரிசு தாரர்களுக்கு உதவித்தொகை உள்ளிட்ட கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற கோரிக்கை வைத்தனர்.
கவர்மெண்ட்லேருந்து கிடைக்கிற அந்த ஊதியம் அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாலும் கூட அவங்க வீட்டுக்காரர் அம்மாவுக்கு கிடைக்கிறதுக்கு ஆன பிறகு அவங்களால வேலை செய்ய முடியாது. அதனால் அவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து அந்த ஓய்வூதியம் கிடைக்கிறதுக்கு அருள் புரிய வேண்டும் சொல்லி அருள் புரிய வேண்டும்.
இருக்காரு. போதுமா? இது யாரும் பேச போறீங்களா?
அனைத்து கலைகளுக்கும் அரசு சலுகை கிடைக்குமாறு மக்களின் சார்பாக, கிராமிய கலைகள் சார்பாக.
பேசுறதா பேசுங்க.
அறிவித்த வேளையில் இந்த ஓய்வூதியம் பணியாற்ற முடியாத, இந்த கிராமிய கலையில் பணியாற்ற முடியாத வயது முதிர்ந்தவர்களுக்கு இந்த
உட்காருப்பா, உட்காருப்பா, உட்காருப்பா.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.
உங்கள் வருண் சில்க்ஸின் தலை தீபாவளி கொண்டாட்டம். ரூபாய் ஐநூறுக்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் பதினைந்து வரை இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் தினமும் மூன்று நபர்களுக்கு தீபாவளி பரிசு மழை. முதல் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாவது பரிசாக கிரைண்டர், மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படும். ஆடை மதுரை மெயின் ரோடு, கண்ணன் தேட்டர் அருகில், உசிலம்பட்டி.